வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குணமாக்குற ஒரு அணுகுமுறையோட பெயர் எமோ ஃப்ரீ டெக்னிக். ஒரு ஒரு நம்மளுடைய வியாதி வியாதின்னு சொல்லலை, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கு காரணம் உடம்பு வலியோ, முதுகு வலியோ, தோல் வலியோ, தலை வலியோ, வயிற்று வலியோ, எது வேணாலுமே இருக்கட்டுமே, அது எல்லாத்துக்கும் அடிப்படையாக ஒரு உணர்ச்சி இருக்குது, எமோஷன் இருக்குது. இதுதான் இதோட அர்த்தம். அந்த எமோஷனை, அந்த உணர்ச்சியை நம்ம எடுத்துட்டோம்னா உடம்பும் குணமாயிடும். ஃப்ரீ பண்ணிடணும் அந்த எமோஷனை. இது கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கா, பரவாயில்ல. காரண காரியத்தை பார்க்க வேணாம். இது எப்படி வெல் நம்மளுக்கு உடம்பு குணமாக்குதுன்னு பார்க்க வேண்டாம். நான் சொல்கிற மெத்தடை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குணமாகுதா, அது தொடர்ச்சியாக அந்த மெத்தடை உபயோகிச்சுக்கலாம். இதை எல்லாத்துக்குமே பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து நேற்றுக்கு முட்டி வலிக்கான தானே போட்டேன். முட்டி வலியோ முதுகு வலியோ ஏதாவது ஒரு வலி இருக்கட்டும், அதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். எனக்கு வலது முட்டியில் வலி இருக்குது, ரெண்டு ரெண்டு முட்டி வலி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதை பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன வியாதி இருக்கோ, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குதோ, ஏன் உங்களால் எதை செய்ய முடியலையோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல நம்ம முதல்ல வந்து ஒரு ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் ஒரு அளவுகோல் இருந்தால் அந்த வலியோட அளவு எவ்வளோன்னு முதல்ல அளந்துக்கணும். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, என் உடம்புல இந்த வலி இருந்தாலும் என்னென்னா முழுமையாக ஆழ ஆழமாக ஏற்றுக்கிறேன். இது புரியுதா உங்களுக்கு எதுக்காக இப்படி சொல்கிறாங்கன்னு? ஏன்னா நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம். தலை வலிக்குது, ஏன்னா இன்றைக்கி நான் காஃபி குடிக்கலை. ஏன் அதுக்கு ஒரு காரணம்? சளி பிடிச்சிக்கிச்சா, நான் வெளியில் ஊருக்கு போனேன்னா தண்ணி மாறுச்சு. யாருக்காவது ஒருத்தவங்கள நம்ம சொல்கிறோம், என் உடம்புல இம்யூனிட்டி குறைஞ்சிடுது, அதனால் எனக்கு உடம்பு சரியில்லை, அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம் நம்மளை. அதுவும் இல்லாமல் நம்மளை நம்ம வந்து ஏற்றுக்காதது மட்டும் இல்லாமல் நம்ம நிராகரிப்போம். இந்த செல்ஃப் லவ்வே கிடையாது. சில பேர் என்னன்னா, என்ன சோகம் இருந்தாலும் ஒரு சோகம் சரியாகுதா அடுத்த ஒன்று கண்டுபிடிச்சிருவாங்க, அல்லது அவங்களுக்கு அடுத்தது வரும். Because அவங்க அந்த மாதிரி ஒரு நிலைமையிலேயே இருக்க விரும்புகிறாங்க. எந்நேரம் சுயபச்சாபதாபம், சுயபரிதாபம், எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. நிம்மதி இருந்தாலும் அது கண்ணில் புலப்படாது. அடுத்த கஷ்டத்தை தேண்டிட்டு அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாருக்கும் இல்லை, நம்மளால் வேறு அதாவது சூழ்நிலை காரணமாக சில நம்ம மனசில் ஆழத்தில் பதிஞ்சிருக்கும், நம்மளுக்கே நம்மளுக்கு தெரியாது. என் ஆழ் மனசில் இப்படி ஒரு உணர்வு இருக்குது, அதனால் எனக்கு உடம்புல இப்படி ஒரு உபாதை இருக்குது, இது நம்மளுக்கு தெரியாது. தெரியாத ஒன்றையும் இருக்குது ஒத்துக்கலாம். வெளிப்படையாக தெரியறது தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ எனக்கு முட்டி வலி இருக்கா, சரி நான் அதை ஏற்றுக்கிறேன். அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி அதை என் உடம்புலேருந்து அதுக்கு உண்டான காரணமான ஒரு உணர்வு அது என்னன்னு எனக்கு தெரியலனா கூட பரவாயில்லப்பா, நம்ம வந்து அதை நம்ம அனுப்ப போகிறோம். இந்த டெக்னிக்கை வந்து அமெரிக்காவில் அந்த வியட்நாம் வாருக்கு அப்புறம் வந்த போயிட்டு வந்த தோல்வி அடைந்து வந்த அந்த அமெரிக்கன் சோல்ஜர்ஸ்லாம் ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருந்தாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட கன் ஷாட்டுன்னு எழுந்துக்குவாங்க ராத்திரியெல்லாம். ரொம்ப பரிதாபமான நிலைமையில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு இதுவும் காரணமான அந்த எமோஷனை ரிலீஸ் பண்ணாங்க. அடிப்படை தத்துவம் என்னென்னா, உடம்புல வந்து நம்மளுக்கு இப்போ ரத்த குழாய் இருந்து ரத்தத்தெல்லாம் ர ரத்தம் மூலமாக நம்ம உடம்புக்கு ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் கொண்டு போய் கொடுக்குது, அப்புறம் திருப்பியும் கொண்டு வருது, அந்த மாதிரி செயல் செய்யுது இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுக்கு சுற்றிலும் ஒரு எனர்ஜி பாடி இருக்குது. அதில் வந்து குழாய்கள் போகுது, சேனல்ஸு, மெரிடியன்ஸு. அந்த மெரிடியன்ஸ் வந்து எனர்ஜியை சர்க்குலேட் பண்ணுது. அதாவது மூலாதார சக்கரத்துலேருந்து சகசிரா ஒண்டியும் இல்லை, அதுக்கு மேலே கூட இன்னொரு சக்கரம் இருக்குது. அதை நான் நான் சொல்லலை உங்களுக்கு சக்கரத்து இதில், ஏன்னா அது கொஞ்சம் உயர்ந்த நிலை, அது இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல் கேட்குறதுக்கும் பொறுமை வேணும், சொல்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்த அறிவு வேணும். அதனால தான் நான் சொல்லலை. ஓகேவா? இந்த மெரிடியன் மூலமாக சர்க்குலேட் ஆகுது. அந்த மெரிடியன் வந்து உடம்புல முடிகிற பாயிண்டில் நம்ம போய் தட்ட போகிறோம். டேப்பிங்னு பேர், தட்டுங்கள் குணமாக. நல்லா இருக்குல்ல டாபிக்? அப்படி தான் சொல்ல போகிறேன். ஓகேவா? எந்தெந்த இடத்துல தட்டணும்னு சொல்கிறேன். நீங்கள் என் கூடயே தட்டலாம். என் கூடயே நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் என்ன எவ்வளோ வலி இருக்குது. நம்ம இப்போ மூட்டு வலிக்கு நம்ம தட்ட போகிறோம், இஎஃப்டி பண்ண போகிறோம். ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் எந்த அளவு வலி இருக்குது? சரி, ஏழா ஆறா அதை குறிச்சிக்கோங்க. உங்கள் எதுக்குன்னா தட்டி முடித்தோன்னா அந்த வலி எவ்வளோ இருக்குது எழுந்து நடந்து பாருங்கள். ஓ, இவ்வளோ குறைஞ்சிருக்கா, சரி இன்னும் ஒரு ரவுண்டு தட்டலாமா? அப்புறம் இதில் இன்னொன்று என்னென்னா, தட்ட தட்ட நம்மளுக்கு புதுசாக சில உணர்வுகள் மனசில் தோணும். தோணும் பொழுது அந்த உணர்வுகளையும் வச்சு தட்டணும். நம்ம ஒரு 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 அஞ்சாறு ரவுண்டு போகலாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது முதல்ல அளந்துட்டேன் நான். ஓகே, அடுத்தது என்ன செய்ய போகிறேன், ரெண்டு விதமாக அதை நான் எனக்கு ஒத்துக்க போகிறேன். ஒன்று, இந்த இடத்துல இப்படி தடவலாம். எனக்கு உடம்புல ரெண்டு முட்டிலையும் வலி இருக்குது.
இருந்தாலும் அந்த வலியை என்னை விட்டு போகிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன். I am willing to let it go. I am willing to be healed. நான் குணமாகறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். புரிஞ்சிடுச்சா? இப்படி தட்டுறோம். அடுத்தது இதை தடவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து தலையில் டேப் பண்ணுறோம். என் உடம்புல ரெண்டு முட்டிலையும் இவ்வளோ வலி இருக்குது, இருந்தாலும் அதை நான் என்னை விட்டு விலகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அது என்னை விட்டு போகிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அடுத்தது என்ன பண்ணணும்னா கண்ணாடியை கட்டிட்டு காமிக்கிறேன். இந்த புருவத்தோட ஆரம்பத்தில் ரெண்டு விரலையும் இப்படி சேர்த்து வச்சு வச்சுக்கிட்டு சமமாக வச்சுக்கிட்டு இதால் தட்டணும். என் உடம்புல ரெண்டு முட்டிலையும் வலி இருந்தாலும் அதை நான் என்னை விட்டு போகிறதுக்காக நான் ஒத்துக்கிறேன். நான் என்னை முதல்ல முழுமையாக ஏற்றுக்கிறேன். ரெண்டு முட்டிலையும் எனக்கு உடம்புல வலி இருந்தாலும் நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அது என்னை விட்டு போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அடுத்தது கண்ணுக்கு கீழே என் உடம்புல இருக்க இந்த முட்டி வலி, ரெண்டு முட்டி வலியும் என்னை விட்டு போகிறதுக்கு நான் ஏற்றுக்கிறேன். இந்த இந்த ரெண்டு மூட்டில் இருக்க வலி என்னை விட்டு போக நான் ஏற்றுக்கிறேன். நான் வந்து என் மூட்டில் இருக்க வலி என்னை விட்டு போக ஏற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் காலர் போன் இந்த இடத்துல நான் இந்த மூட்டு வலி என்னை விட்டு போகிறதுக்கு ஏற்றுக்கிறேன். அப்புறம் இதுலேருந்து ஆம்பிட்லேருந்து நாலு விரல் கீழே தட்டணும். நான் இந்த மூட்டு வலியானது என்னை விட்டு போகிறதுக்கு ஒத்துக்கிறேன். ஒரு ரவுண்ட் ஆயிடுது. இதே வந்து இன்னொரு விதமாகவும் ஒத்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு இந்த காலர் போன் ரெண்டு இருக்குல்ல, இந்த இடத்துல தொட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வலிக்கும் தொட்டாலே. கட்டை விரல் இப்படி வச்சுக்கிட்டு அப்படியும் ஒத்துக்கலாம். எனக்கு இந்த ரெண்டு மூட்டுலேயும் வலி இருந்தாலும் என்ன நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சொல்லணும், நான் இந்த மூட்டு வலி என்னை விட்டு போகிறதுக்கு ஒத்துக்கிறேன். ஒவ்வொரு ரவுண்ட் தட்டினீங்களா பாருங்கள், ஏதாவது ரிலீஃப் இருக்கா? இப்போ மனசில் என்ன ஆகும், சில சமயம் வந்து இன்னும் சில எண்ணங்கள்லாம் இருக்கும், அதையும் சொல்லலாம். நான் அடுத்தது வேறு ஒரு விதமாக ஒரு எண்ணம் சொல்ல போகிறேன். எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஈஸியாக நடக்க முடியல, எக்ஸசைஸ் செய்ய முடியல, கீழே உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, இருந்தாலும் நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் விரும்புகிறேன், இந்த வலி என்னை விட்டு போகிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன். ஏன்னா நிறைய தடவை நம்ம கோத்து பிடிச்சி வச்சுக்குவோம், அது நம்மளுக்கே தெரியாது. அதுக்காக தான் இப்படி சொல்கிறோம். இந்த வலி நான் வந்து என்னால் எழுந்திருக்க முடியல, உட்கார முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடம்புல ஒரு நெளிவு சுழிவே இல்லாமல் அப்படியே ஸ்டிஃபாக இருக்கிறேன், என்னால் ஒரு எக்ஸசைஸ் செய்ய முடியல, நடக்க முடியல, இருந்தாலும் நான் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், என்னை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன்.
நம்ம ஒரு சைட்லேயும் இந்த தட் சைடில் தட்டலாம், இந்த சைடில் எங்கே வேணாலும் தட்டலாம், எல்லாத்துலேயும் ஒரே அளவு பலன் தான் கிடைக்கும். நான் வந்து ஏற்றுக்கிறேன், என்னை முழுமையாக ஏற்றுக்கிறேன். என்னால் எக்ஸசைஸ் செய்ய முடியல, உடம்பு வந்து ஃப்ளெக்சிபிளாக இல்லை, முட்டி ரொம்ப வலிக்குது, ஒரு ஃப்ரீயாக ஒரு இடத்துக்கு போக முடியல, கீழே உட்காந்து எழுந்திருக்க முடியல, இருந்தாலும் நான் என்னை ஏற்றுக்கிறேன். இது முழு இது என்னை விட்டு போகிறதுக்கும் நான் குணமாகவும் ரொம்ப விரும்புகிறேன், ஆர்வத்தை காமிக்கிறேன். நான் வந்து ரெடியாக தயாராக இருக்கிறேன். இந்த வலி என்னை விட்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டேன். இந்த என்னால் நடக்க முடியலை, வலிக்குது, இருந்தாலும் என்னை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். இந்த உடம்பு வலி என்னை விட்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டேன். நான் அதை அனுமதிக்கிறேன் என்னை விட்டு போகிறதுக்கு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? இது ரெண்டாவது தடவை தட்டியிருக்கோம். இப்போ பாருங்கள் ஏதாவது குறைஞ்சிருக்கான்னு. அடுத்தது என் மனசில் வந்து என்ன தெரியுமா தோணும், சில எமோஷன் வரும், ரொம்ப ரொம்ப கோபமாக வரும், எரிச்சலாக வரும். என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த விம பெண்களுக்கெல்லாம் இதே கஷ்டம்தான். எல்லார் மாதிரியும் அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் இருக்க ஆம்பளை மாதிரியோ வீட்டில் இருக்க பெரியவங்க மாதிரியோ அவங்களும் வேலைக்கு போகிறாங்க வராங்கன்னா இவங்க வந்து எல்லா வேலையும் செய்யணும். எல்லாரோட அதிகாரமும் இவங்க மேலே இருக்கும். ஆத்திரம், கோவம், எனக்கு எக்ஸசைஸ் பண்ண டைமே இல்லை, என்னால் எல்லாம் வீட்டு வேலை செய்கிறது ஒரு எக்ஸசைஸுன்றாங்க, ஆஃபீஸில் போனால் அங்கேயும் வேலை, உட்கார்ற வேலை, எங்கேயும் எனக்கு டைமே இல்லை, எனக்கு கோவம் கோவமாக வருது, என்னால் எப்படி சரியாக முடியும், இது எப்படி என்னை விட்டு போக முடியும், நான் என்ன தான் முயற்சி பண்ண முடியும் அப்படி இருக்க அந்த எண்ணம் மனசில் வரும், வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்ணத்தை வச்சு நம்ம தட்ட போகிறோம். எனக்கு கோவம் வருது, ஆத்திரம் வருது, என்னால் ஒரு கையாலாகாத நிலைமை இருக்குது, என்னால் வேலை செய்ய என்ன எனக்குன்னு கொஞ்சம் ஒரு நேரத்தை ஒதுக்கி எதுவுமே எக்ஸசைஸ் பண்ண முடியல, இருந்தாலும் நான் இதை ஏற்றுக்கிறேன். நான் வந்து இந்த நிலைமை என்னை விட்டு போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்க தயாராகிறேன், நான் குணமாக போகிறேன். புரிஞ்சுருத்தா? எனக்கு இருக்க கோபம், எரிச்சல், என்ன எனக்கு நான் ஒரு டைமு கூட ஒதுக்க முடியல, அந்த கோபம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கிட்டு நான் வந்து இது என்னை விட்டு போகிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன், நான் குணமாக போகிறேன். கோபம், ஆத்திரம் வரும், எல்லாம் எரிச்சல் எல்லாமே வருது, எனக்கு நானே டைமே கொடுக்க முடியல, இருந்தாலும் நான் என்னை ஏற்றுக்கிறேன். இந்த வலி என்னை விட்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டேன். இந்த வலி என்னை விட்டு போயிட்டு நான் பூரணமாக குணமாகறதுக்கு ரெடி ஆகிட்டேன். தட்டுங்க. கோபமாக ஆத்திரமாக எல்லாத்தையும் விட்டுடுறேன், என்னை ஏற்றுக்கிட்டேன் நான். இப்போ நான் வந்து இதை என்னை விட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அது என்னை விட்டு போக போகுது. அந்த எமோஷனை நான் விட்டுட்டேன். நான் ரெடியாக இருக்கேன், என்னை நானே ஏற்றுக்கிட்டேன். இந்த வலி என்னை விட்டு போக போகுது, அதுக்கு நான் தயாராகிட்டேன். நான் அதுக்கு அனுமதி கொடுக்குறேன். எவ்வளோ நல்லாயிருக்கு. இதே மாதிரி இன்னொரு தடவை எடுத்தீங்க.
எப்படி இருக்கு இப்போது? வலி குறைஞ்சிருக்கா பாருங்கள். குறையிலையா? திருப்பி இன்னொரு ரவுண்டு போகலாமா? அதுக்குள்ளே மனசில் வேறு ஏதாவது என்ன வருதா பாருங்கள். அந்த ஏதோ ஒரு எமோஷன் வந்தால் அந்த உணர்வை சொல்லி முதல்ல ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை வச்சு நான் ரெடியாக வரேன், அதை என்னை விட்டு போகிறதுக்கு நான் தயார், நான் அதை அனுமதிக்கிறேன், நான் குணமாகிறேன், நான் என்னை ஏற்றுக்கிறேன், நான் குணமாக போகிறேன், இந்த வலி என்னை விட்டு போக போகுது. இதையே சொல்லிவிட்டு தட்டும் பொழுது நம்மளுக்கு திருப்பி திருப்பியும் ஏதாவது உணர்வுகள் வரும், பொங்கிட்டு வரும். அந்த வர உணர்வை சொல்லு, நம்ம அதை சொல்லி இது மாதிரி டேப் பண்ணால் இது நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ஓ எட்டுல இருந்தது இப்போ எனக்கு நாலாயிரத்துன்னுவாங்க. நான் எல்லாருக்கும் இதை செய்யும்பொழுது இப்போ ரெண்டாயிரத்து மேடம் சுத்தமாக போயிடுச்சு. சில பேர் அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் இத்தனை நாள் கஷ்டப்பட்டது ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, தட்டுறதுக்குள்ளாரையே சரியாகுதுன்னா எவ்வளோ தூரம் நம்ம எமோஷன்ஸ் வந்து நமக்கு பின்னாடி வேலை பண்ணுதுன்னு பாருங்களேன். அதை தான் நம்ம சரி பண்ணணும். இது பேர் தான் எமோ ஃப்ரீ டெக்னிக். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த முத்திரையெல்லாம் செய்கிறோம், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது சில சமயம் வந்து உடனடியாகவே நம்மளுக்கு பலன் தெரியும். அதையும் செய்யணும். நாள்பட்ட நீண்ட இது ஒருவேளை உணர்வு தான் நம்மளுடைய வலிக்கு காரணமாக இருந்ததுன்னா, நம்ம வந்து எண்ணங்கள் தான் காரணமாக இருந்தால் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். எமோ ஃப்ரீ டெக்னிக் செய்து பாருங்கள். ஃபீட்பேக்கில் எனக்கு எனக்கு இது கொடுங்க, இது வந்திருக்கு, இது மாதிரி. இது ஒவ்வொரு கண்டிஷனுக்கும் சில சமயம் வெவ்வேறு மாதிரிலாம் சொல்லணும் நம்ம. உங்களுக்கு இது முதல் தடவையாக கேட்குறீங்களா, அதனால் உங்களுக்கு இது தெரியாது இல்லையா? அப்போ நான் வந்து உங்களுக்கு ஹெல் உதவுறதுக்கு உதவும் உதவ முடியும் என்னால். உங்களுக்கு அந்த சின்ன சின்ன சென்டென்ஸ் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை வச்சு இதே இடத்துக்கு தான் தட்டணும். இதில் எலாபரேட் மெத்தட்லாம் இருக்குது, அதுக்கு இப்போ போக வேண்டாம். முதல் படியை நம்ம முதல்ல கற்றுக்கிட்டு செய்யலாம். வணக்கம்.